Hello friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு மூணரை சென்ட் வீதம் மட்டும் ஒரு மூணு ஃப்ளாட் நம்மளுக்கு இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்குது. இந்த ஃப்ளாட் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயில் கிட்ட பார்த்தீங்கன்னா தாளக்குடி. தாளக்குடியில் மெயின் ஊருக்குள்ளே இந்த ஃப்ளாட் வந்திருக்குது. ரோட்லேருந்து மூணாவது ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரு டெம்போ வரக்கூடிய பாதை தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மொத்தம் பதினோரு சென்ட். இந்த பதினோரு சென்ட் எப்படி பாதை போட்டு உங்களுக்கு மூணரை சென்ட் மூணரை சென்ட் மூணரை சென்ட் ஆட்டு மூணாட்டு பிரிச்சிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டை நீங்கள் மொத்தமாக வாங்கியாச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எ- எட்டரை லட்சம், ஒரு சென்ட்டுக்கு எட்டரை லட்சம் வச்சு வி- உங்களுக்கு தருவாங்க. அதுவும் இல்லாமல் மொத்த நீங்கள் வந்து மூணரை சென்ட் வீதம் மட்டும் ஃப்ளாட்டு பிரிச்சிருக்காங்க. மூணரை சென்ட் வீதம் மட்டும் நீங்கள் வாங்கியாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு பத்தரை லட்சம் வச்சு அவங்க தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மூணரை சென்ட் போட்டாச்சுன்னா உங்களுக்கு பாதைக்கும் பாதை கழியும். ஸோ அதனால் அவங்க ஒரு சென்ட்டுக்கு பத்தரை லட்சம் தருவாங்க. மொத்தமாக நீங்கள் வாங்கியாச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எட்டரை லட்சம் வச்சு தருவாங்க. ஸோ தாளக்குடி மெயின் ஊர் மெயின் ஊர் மெயின் ஏரியாவில் தான் இருக்குது. இந்த ஃப்ளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சைடு பாதை வரும். முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரு டெம்போ போகக்கூடிய பாதை, பின்னால் பார்த்தீங்கன்னா தெரு பாதை அப்படிம்பாங்க. அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டுக்கு மூணு சைடு பாதை வருது. இதை நீங்கள் மொத்தமாக பதினோரு சென்டாட்டும் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட் வீதம் மட்டும் நீங்கள் வாங்கலாம். ஸோ பாருங்கள், தாளக்குடி மெயின் ஏரியாவில் உங்களுக்கு வீட்டு மனை வந்திருக்குது. நிறைய நண்பர்கள் நம்மள்ட்ட தாளக்குடி ஏரியாவில் மனை கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் தேடி நம்ம இப்போ வந்த மூணு ஃப்ளாட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். மூணு ஃப்ளாட்டு இல்லைன்னா ஒரே ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், அப்படிப்பட்ட இந்த அழகான மூணரை சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.